Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இது ஒரு பெரிய வீக்கெண்ட். எப்படி பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு திங்கட்கிழமை வந்து லீவு, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம உடம்பு எடையை வந்து குறைக்கிறது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். How to lose the weight அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ. இப்போ வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம உடம்பு வந்து குண்டாகிறோம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் எப்படி வந்து நம்ம உடம்பு எடையை வந்து குறைக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல வந்துட்டு ஆணிவேர் என்னங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்துட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, ஃபுட்டு, என்ன என்ன உணவு என்ன வேணாலும் சாப்பிட்லாம். வந்துட்டு ஸ்நாக்ஸ் இருக்குது, லேஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு சிப்ஸு, அந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம், பொரிச்ச ஐட்டம், எண்ணெய், கோழி, அதுக்கப்புறம் முட்டை, இந்த மாதிரி புரதச்சத்தெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்துட்டு செரித்து அது வந்து கலோரியாக மாறும். அது வந்து ஆற்றலாக மாறும். அந்த ஆற்றல் வந்துட்டு உடம்பு வந்து பயன்படுத்தணும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து பைக் வச்சுருக்கீங்க, அந்த பைக்கில் வந்து பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டீங்க. அந்த பெட்ரோல் வந்துட்டு நீங்கள் மூவ் பண்ணால் தான் வந்துட்டு வண்டி பைக்கை ஓட்டினா தான் வந்துட்டு அந்த பெட்ரோல் வந்து தீரும். அதே மாதிரி தான் உங்கள் உடம்புல வந்துட்டு அந்த ஆற்றல் வந்து சேர்ந்துருக்கும். அந்த ஆற்றலை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். இல்லை அந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தலைன்னா உடம்புல வந்துட்டு கொழுப்பாக வந்து சேர்ந்துடும். அங்கங்கே இடம் இருக்கும் அந்தந்த இடத்துலலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வயிறு, அப்புறம் வயிற்றுக்கு பின்னாடி இருக்க பகுதியில் வந்து தசையாக வந்துட்டு சேரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்துட்டு இந்த இடத்துல சின்ன அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு சேரும். ரொம்ப பூரிப்பாக இருக்காங்க, ரொம்ப உற்சாகமாக இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு எந்த ஒரு வேலையும் பெருசாக செய்யாமல் அப்படியே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தைஸ், அந்த காலில் வந்துட்டு கால் சதைகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல வந்துட்டு கொழுப்பு வந்து சேரும். அந்த மாதிரி சேரும்போது தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குண்டாயிட்டே இருப்பீங்க. நீங்கள் நான் எப்படி சொல்கிறது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து எனர்ஜியை வந்துட்டு நீங்கள் வந்து அந்த ஆற்றலை வந்து கன்வெர்ட் பண்ணிடணும். அந்த ஆற்றலை வந்து மாற்றி வேலை செஞ்சீங்கன்னா இதாகிடும். அதுக்கப்புறம் நடக்கிறது, ஓடுறது. இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு கடைக்கு போகணுன்னாலும் பைக்கில் தான் போகிறீங்க, நடந்து போகிற பழக்கமே இல்லை. பைக்கில் போயிட்டு அங்கே இறங்கிட்டு உடனே அந்த கடைக்கு போயிட்டு அதை வாங்க வேண்டியதை வாங்கிட்டு திரும்பி பைக்கில் தான் வரீங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸ் ஏறுறது கிடையாது, லிஃப்ட்டில் தான் போகிறது எங்கேயா இருந்தாலும். அந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட ஆற்றலை வந்து நம்ம ஆற்றலை வந்து எப்படி சொல்கிறது வெளிப்படுத்தாமல் அந்த ஆற்றலை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சேர சேர அது என்ன பண்ணும், சரி இவன் என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு இந்த ஆற்றலெல்லாம் தேவைப்படும் இவனுக்கு, என்னைக்காவது ஒரு நாள் பட்டினி இருப்பான், அன்னைக்கு பட்டினி இருக்க அன்றைக்கே இந்த ஆற்றலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து சேவ் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு உண்டியலில் வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க காசு, நீங்கள் அதுலேருந்து எடுக்கவே இல்லைன்னா அந்த உண்டியல் பெருசாகிட்டே போகும். அதே மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த இருக்கிற காசெல்லாம் இப்போ நிறையா வாங்கிட்டே போகும். அதே மாதிரி தான் உங்கள் உடம்பு வந்துட்டு அந்த ஆற்றலெல்லாம் சேர்த்துட்டு ஒவ்வொரு இடத்துலையா கொழுப்பாக வச்சிருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் தான் வந்துட்டு நிறையா கொழுப்பு வந்து சேர்த்து வச்சிருக்கோம். நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு விரதம் இருப்பீங்க, இல்லை நிறைய வேலை செய்வீங்க, என்றைக்குமே நடக்காமல் ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் மாதிரி நடப்பீங்க. அன்றைக்கெலாம் வந்துட்டு அந்த வந்து பேன் பண்ணிக்கலாம், அந்த கொழுப்பை வந்து இவனுக்கு கொடுத்து இவன் உடம்பு வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுப்பை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த கொழுப்பு தான் அங்கங்கே சேர்ந்து சேர்ந்து அப்படியே வந்துட்டு உடம்பு வந்து உப்புன மாதிரி தெரியும் உங்களுக்கு, வந்துட்டு குண்டான மாதிரி ஃபீல் இருக்கும். அந்த குண்டான ஃபீல் வந்து இதனால தான் வரும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்தில் வந்து சாப்பிட்றத வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு முடிவு பண்ணிக்கிங்க, இத்தனை மணிக்குள்ளார நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு. இப்போ வந்துட்டு நைட்டு வந்துட்டு 10 மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துனீங்கன்னா உங்கள் உணவு கல்லீரலேருந்து வயிற்று பகுதியிலேருந்து ஜீரணம் பண்ணி அந்த ஆற்றலை வந்துட்டு எங்கே கொண்டு போய் சேர்க்குறதுன்னு தெரியாமல் உங்கள் வயிற்று பகுதி இல்லை உங்கள் வந்துட்டு முதுகு பின்னாடி வந்துட்டு சதை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் கொண்டு போய் நிறையா சேர்த்து வச்சிரும். இந்த ஆற்றலை வந்துட்டு நீங்கள் வெளிப்படுத்தாத போது என்ன ஆகும்னா அப்படியே குண்டாயிட்டு அந்த இடத்துலலாம் ஃபேட் வந்து உபயிட்டு பெருசாகிட்டே இருக்கும், சதை பகுதியெல்லாம் வந்து பெருசாகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட் நேரத்தில் வந்து சாப்பிட்றத வந்துட்டு ஒரு 6 மணி 7 மணிக்கெலாம் வந்து முடிச்சிருங்க. 7 மணிக்கு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு 3 மணி நேரம் நீங்கள் வந்து நடப்பீங்க, செய்வீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இதுவே வந்துட்டு நீங்கள் 10 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா உடனே போய் படுத்துருவீங்க, அந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்காது. அப்புறம் நைட்டு இப்போ சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வந்துட்டு அது கொழுப்பாக தான் சேரும். அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல வந்து வாக்கிங் போகும்போது என்ன ஆகும்னா நைட்டு சேர்ந்த கொழுப்பு வந்து பேன் பண்ணுவீங்க. நீங்கள் வந்துட்டு அதுவும் பேன் பண்ணாமல் காலையிலே எழுந்திரிச்ச உடனே சாப்பிட்ருவீங்கன்னா அந்த பேனும் வந்து நடக்காது. அதுக்கப்புறம் திரும்பி எக்ஸ்ட்ரா வந்து கொழுப்பு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்படி சேர சேர உடம்பு வந்துட்டு குண்டாயிட்டே போவீங்க. நீங்கள் இப்படி பண்ணுறது முதல்ல முதல்ல கம்மி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவை வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு ஒரு பிரியாணி சாப்பிடுவீங்கன்னா அந்த பிரியாணியில் வந்துட்டு ஒரு வாய் 2 வாய் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஒதுக்கி வச்சுருங்க. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கம்மி பண்ணிட்டு போனீங்கன்னா உங்கள் சாப்பாடு லெவல் கம்மியாகும்போது அந்த இது வந்துட்டு உங்கள் வெயிட் லெவல் வந்து கம்மியாகும். அந்த இது வந்து ப்ராசஸ் வந்து நடக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து பசிக்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். அந்த பசிக்கிற நேரத்தில் என்ன பண்ணுங்கள், லைட்டாக தண்ணி எடுத்து குடிச்சிங்க. அந்த தண்ணி குடிக்கும்போது அந்த பசிக்கிற ஃபீல் வந்து உங்களுக்கு குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. முதல்ல வந்துட்டு உங்கள் பேன் பண்ணுங்கள். நீங்கள் கொழுப்பை வந்து பேன் பண்ணணுன்னா நீங்கள் நடக்க ஆரம்பிக்கணும், ஓட ஆரம்பிக்கணும். உங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாலே உங்களோட ஃபேட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அழகாக வந்து தெரிவிங்க. சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்துட்டு முதல்ல வந்துட்டு உங்கள் சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிங்க. அடுத்து வந்துட்டு நீங்கள் வாக்கிங் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாலே வந்து உங்கள் உடம்போட வெயிட் லாஸ் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், இவ்வளோ வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் வந்துட்டு இது எடுத்த உடனே நடந்துருமாலாம் நடக்காது. 1 மாதம் 2 மாதம் 3 மாதம் வரைக்குமே ஒன்றுமே தெரியாது. நீங்கள் வந்து பண்ணது வந்து ஒரு விஷயமே உங்களுக்கு தெரியாது. அது 3-4 மாதம் கழித்து அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு கிராஜுவலாக குறையும். நீங்கள் உடனே எடுத்த உடனே வந்துட்டு 5 கிலோ 10 கிலோ குறைஞ்சிருந்தா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் அத்தனை நாள் வந்துட்டு அவ்வளோ கொழுப்புகளை வந்து நீங்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க. இப்போ வந்து விரதம் இருக்கிறது, அந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போதெல்லாம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா உங்கள் கொழுப்புகள், அந்த கொழுப்புகளை எடுத்து கரைச்சி அதை எனர்ஜியாக மாற்றி உங்கள் உடம்புல வந்து செயல்படுத்துறதுக்கு அந்த கொழுப்புகளை வந்து பயன்படுத்திக்கும் நம்ம உடம்பு. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஃபாஸ்டிங் இருக்கணும், ரொம்ப பட்டினி கிடக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவுக்கு வந்து நீங்கள் கம்மி பண்ணாலே சரி, இவன் வந்து இவ்வளோ சாப்பாடு கம்மி பண்ணிட்டான், இந்த சாப்பாட்டுக்கு வந்துட்டு நம்ம எனர்ஜி வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு என்ன ஃபீல் பண்ணணும்னா அந்த கொழுப்புகளை வந்து பேன் பண்ணி அந்த எனர்ஜி வந்து நம்ம உடம்பு வந்து தந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு அங்கங்கே ஃபேட் வந்து குறையும். நீங்கள் வந்துட்டு இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடக்கிறது வந்து நிறையா நிறைய நடங்க. எவ்வளோ எவ்வளோ தூரம் நடக்கிறீங்களோ அந்த விஷயம்லாம் வந்து நடக்கும்போது என்னென்னா எனர்ஜி வந்து உங்கள் உடம்புல இருந்து வேர்வை மூலியமாக வந்து இதாகும், பேன் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நடக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே வந்து நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்கனால அதுவே வந்துட்டு உங்களுக்கு வந்து பெரிய வெயிட் லாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்ற விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்துட்டு வாக்கிங், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் அந்த கொழுப்புகளை வந்து எப்படி பேன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு, கொழுப்புகளை வந்து எப்படி கரைக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு நீங்களே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இந்த விஷயங்களை நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடம்பு வந்து குறைக்கிறது ஈஸி. எடுத்த உடனே உடம்பு ஒரு வாரத்தில் 2 வாரத்துலலாம் குறைச்சிட முடியும்னா முடியாது, வாய்ப்பே கிடையாது. இதை வந்து நீங்கள் பொறுமையாக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து கிராஜுவலாக குறையும். இப்படி தான் உடம்பு வந்து குறைக்கணும். நீங்கள் எடுத்த உடனே 10 கிலோ 5 கிலோ குறைக்கணும்னா முடியாது. 6 மாதம் 5 மாதம் நீங்கள் கஷ்டப்படணும். அந்த கஷ்டப்பட்டு நீங்கள் கிராஜுவலாக குறைச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இங்கே போயிட்டு நான் இந்த ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டால் இது குறைஞ்சிரும், அந்த பவுடரை சாப்பிட்டா எனக்கு வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் உடம்புக்கு வந்துட்டு பக்க விளைவுகள் வந்ததுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. முதல்ல வந்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, நான் கிராஜுவலாக வந்து என் வெயிட் லாஸ் வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மென்டலி வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபிசிக்கலியாகவும் வந்துட்டு உங்களால் இது பண்ண முடியும். நான் வந்துட்டு ஒரு 6 மாதத்தில் வந்து என் உடம்பு வெயிட் வந்துட்டு 50 கிலோ இருக்கேன், 80 கிலோ இருக்கேன், 50 60 கிலோவுக்கு 70 கிலோவுக்கு கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, ஒரு 10 கிலோ வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதத்தில் நான் எடுத்த உடனே இந்த மாதமே வந்துட்டு நான் 10 கிலோ குறைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபிசிக்கலாக ரொம்ப இது பண்ணாலும் உங்கள் பாடி வந்து தாங்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி வந்துட்டு உங்கள் பாடி வெயிட்டை வந்து லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. இந்த வீடியோ மூலிமா நீங்கள் பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இவ்வளோ வெயிட் லாஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்புங்க. அடுத்தது என்ன டாபிக் பற்றி பேசணும் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவுக்கு வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குண்டா இருக்கிறங்கிறதுக்காக ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. யாருக்காகவும் நம்ம இங்கே வாழ வரல, நமக்காக தான் நம்ம வாழ வந்திருக்கோம். நம்ம இஷ்டத்துக்கு நான் வேணும்னா நான் உடம்பு குறைச்சிப்பேன், வேணாம்னா நான் என் உடம்பை ஏற்றிப்பேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். முதல்ல அடுத்தவங்க இவ்வளோ குண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் வந்து உடம்பை குறைக்கணும்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட உடம்பு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம வந்து உடம்பு குறைக்கிறது நமக்கு நல்லது. அவன் சொல்லிட்டான் செஞ்சிட்டான் அப்படிங்கிறதுக்காகலாம் இதெல்லாம் எதுவும் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து தாராளமாக செய்யுங்க. உங்கள் ஆரோக்கியம் முக்கியம்னா கொஞ்சம் உடம்பை குறைக்கிறதும் நல்லது தான். உடம்பு எடை வந்துட்டு கரெக்டான அளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும். ரொம்ப ஒல்லியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப குண்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலான வீட்டில் இருந்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.